இந்த பாளையம் அப்படின்ற பெயர் எப்படி உருவாச்சு? அதாவது தமிழ்நாட்டில் நிறைய பாளையங்கள் இருக்குது. ராஜபாளையம், செங்குந்தர் பாளையம், கவுண்டம்பாளையம், பெத்தநாயக்கன்பாளையம், இப்படி நிறைய பாளையங்கள் இருக்குது. அந்த பாளையம் அப்படின்ற பெயருக்கு என்ன அர்த்தம்? ராஜபாளையம்ன்ற பெயர் எப்படி உருவாச்சு? ராஜபாளையம் நாய், இப்படி மூணு விஷயங்களை பார்க்க போகிறோம். பாளையம் அப்படின்னு என்னன்னு பார்த்தலாம். இது வந்து தமிழ் சொல் கிடையாது. பாலாமு அப்படின்ற தெலுங்கு சொல்லிருந்து மருவி வந்தது. பாலாமு அப்படின்னா படை முகாம் அப்படின்னு அர்த்தம். இப்போ இருக்கிற வாரங்கல் பகுதியில், அதாவது தெலுங்கானா பகுதியில் வந்து ஒரு காலகட்டத்தில் ஆண்டவங்க வந்து காக்கத்திய அரசு. அவங்க வந்து இந்த பாளையம் அப்படின்ற விஷயத்தை, அதாவது பாலாமுன்ற விஷயத்தை வந்து அறிமுகம் செய்தாங்க. அவங்கள்ட்ட இருந்து விஜயநகர பேரரசு வாங்கி அவங்க வந்து அவங்க பேரரசை விரிவாக்கம் செய்யும் போது இந்த நிறைய பாளையங்களை உருவாக்குனாங்க. அதாவது படை முகாம்களை உருவாக்குனாங்க. தமிழ்நாட்டில் உருவாக்கும் போது அந்த பாளையங்களுக்கு ஒரு பாளையக்காரரை வந்து நியமிச்சாங்க. அப்படி ராஜபாளையம் பகுதின்னு இருக்கு இல்லையா, அந்த பாளையம் பகுதியில் உருவாக்கும் போது அந்த ராஜுக்கள் அப்படின்ற ஒரு பிரிவினர் வந்து அங்கே வந்து பாளையக்காரர்களாக இருந்தாங்க. அதனால தான் ராஜுக்கள் பாளையம்னு வச்சு அது ராஜுக்கள் பாளையம்ன்றது ராஜபாளையமாக மாறி போச்சு. இந்த ராஜபாளையம் நாய் அப்படிங்கிறது எப்படி உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது தமிழ்நாட்டை சேர்ந்த நாய் இல்லை. அந்த விஜயநகர பேரரசு அங்கிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு பிரீடு தான். அவங்க வந்து பாதுகாப்புக்காக கொண்டு வரப்பட்டு அப்புறம் அங்கேயே வளர்க்கப்பட்டு ராஜபாளையம் நாயாகவே அது வந்து மாறிப்போச்சு.